வணக்கம். ஓசூர் மணிமேகலை. கவிதை கேளுங்கள். நட்பு. அன்பும் பண்பும் இணைந்திடுமே, அழகாய் நட்பாய் மலர்ந்திடுமே, என்றும் வாழ்வில் துணை வருமே, இயல்பாய் பகிர்வை வழங்கிடுமே. நட்பு இயல்பாய் பகிர்வை வழங்கிடுமே. துன்பம் வந்தால் தோள் கொடுக்கும், ஆம், துன்பம் வந்தால் தோள் கொடுக்கும் தூய நட்பை போற்றிடுவோம். நன்மையளிக்கும் நல்லோர்கள் நட்பை நாடி சென்றிடுவோம். அறிஞர் நட்பு கற்பிக்கும், அறிஞர் நட்பு கற்பிக்கும், ஆன்றோர் நட்பு வழிகாட்டும், ஆன்றோர் நட்பு வழிகாட்டும். செறிவாய் முகநூல் நட்பின்று சேர்க்கும் அறியா மாந்தரினை. சிறியோர் பெரியோர் பேதமின்றி சீராய்ப் பழகும் நட்பும் உண்டு. நெறியாய்ப் பழகும் நண்பர்கள் நிலைப்பர் என்றும் இறுதி வரை. நெறியாய்ப் பழகும் நண்பர்கள் நிலைப்பர் என்றும் இறுதி வரை. மன்னர் புலவர் நட்பெல்லாம் மாண்பாய்க் கண்டோம் வரலாற்றில். முன்னர் கற்ற பாடங்கள் முகிழ்க்கும் வாழ்வில் அனுபவமாய். அன்றும் இன்றும் என்றென்றும் ஆழ்ந்த நட்பே நிலைத்திருக்கும். அன்றும் இன்றும் என்றென்றும் ஆழ்ந்த நட்பே நிலைத்திருக்கும். நன்றாம் உலகில் நட்புதனை நாமும் தேடி மகிழ்வோமே. நன்றாம் உலகில் நட்புதனை நாமும் தேடி மகிழ்வோமே. நன்றி, வணக்கம்.